Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் அழகு.
வணக்கம் பிருத்திவி.
இன்னைக்கு அந்த ராஜ்யசபா தேர்தல் ஒரு ஆறு பேரை தேர்ந்தெடுக்கிறதுக்குள்ள திமுக அதிமுக கூட்டணியில் பெரிய அளவில் சிக்கலே வந்துடும் போருக்கு.
ம் ம்
இப்போ அதை பற்றின பல தகவல்கள் பிரத்யேகமாக நமக்கு கிடச்சிருக்கு.
ம்
அதையெல்லாம் வச்சு நம்ம இப்போ திமுக கூட்டணியில் யார் யாருக்கு வாய்ப்பு, அதிமுக கூட்டணியில் யார் யாருக்கு வாய்ப்பு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் விரிவாக பேச போகிறோம்.
ம்
அதை பற்றி பார்த்துடலாம். அதே மாதிரி இன்னொரு விவகாரம், ஒரு கவர்னர் விழாவை நடிகர் அஜித் புறக்கணிச்சிருக்காரு.
ம் ஆ
இல்லை இல்லை செங்கோட்டையன் ஸ்டைலில் சொல்ல போனால் புறக்கணிக்கல, கலந்துக்கல அப்படிங்கிற அறிவிப்பு வெளியாக இருக்குது.
கலந்துக்கல. ஆ ஆ ம்
இதையும் பார்த்துருவோம். அப்புறம் விஜயோட ஒய் பிரிவு வந்து கடுமையாக விமர்சிக்கப்படுது.
ம்
அதில் பல காரணங்கள் சொல்லப்படுது. அது என்னங்கிறதையும் பார்த்துருவோம்.
பார்த்துடலாம்.
அதே மாதிரி இப்போ புதுசாக இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் ஆணையராக ஒருத்தர் புதுசாக வரப்போகிறாரு.
ம் ஆமாம்.
அவருடைய பின்புலங்கள் பெரும்பாலும் பாஜகவுக்கு தொடர்புடையதாக இருக்குது அப்படின்னு பலரும் கருத்து சொல்லிட்டு வராங்க.
ம் ம் ஆமாம்.
அது என்னங்கிறதையும் பார்த்துடலாம். அழகு, Welcome to sensation.
நீங்கள் சொன்னது போலயே பிருத்திவி, இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு புதிய ஆணையர் நியமிக்கப்பட போறார். இப்போ இருக்கிற ஆணையர் ராஜீவ்குமார் இருக்கார் இல்லையா, இவர் வந்து கூடிய விரைவில் இவரோட பதவிக்காலம் முடியறதுனால அடுத்து வரக்கூடிய தேர்தல்கள் நடத்துறதுக்காக புதிய தேர்தல் ஆணையத்தை நியமிப்பாங்க.
ம் ம்
அந்த நியமனம் குறித்து அடுத்து யார் வரப்போறாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்கு ஞானேஷ்குமார் அப்படின்றவர் தான் அடுத்த இந்திய தேர்தல் ஆணையராக வரப்போறாரு அப்படின்லாம் நமக்கு பத்திரிகையில சொல்றாங்க இல்லையா.
ம்
இவர் தான் வந்து அடுத்து வரக்கூடிய பீகார் அசம்பிளி எலெக்ஷன், அப்புறம் அடுத்த ஆண்டு நடக்கக்கூடிய தமிழ்நாடு தேர்தல், கேரளா தேர்தல், வெஸ்ட் பெங்கால் தேர்தல், இந்த மாதிரி பல முக்கியமான தேர்தல்களை நடத்தக்கூடிய தேர்தல் ஆணையராக இருப்பார்.
ம்
ஆனால் இவரோட பின்னணி குறித்து தான் இப்போ பெருசாக விவாதம் எழுந்திருக்குன்னு தான் சொல்லணும்.
ம்
ஏன்னா அந்த அளவுக்கு இவரோட பின்னணி வந்து சர்ச்சையா இருக்கு. ஞானேஷ்குமார் வந்து அடிப்படையிலே வந்து உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர். மத்திய அரசுல பணியாற்றும் போது அமித்ஷாவுக்கு மிக நெருக்கமா இருந்திருக்கார். எப்படி எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி ரிவோக் பண்ணாங்க இல்லையா, அப்ப வந்து காஷ்மீர் பிரிவை கவனிக்கக்கூடிய உள்துறை அமைச்சகத்துல இணை செயலாளராக பணியாற்றியிருக்காரு.
ம் ம் ம்
அது மட்டும் இல்லாம அந்த அயோத்தி வழக்குல வந்து அந்த வழக்கை கண்காணிக்கிறதுக்காக மட்டும் இல்லாம அங்க அந்த ராமர் கோயில் அமைச்சாங்கல்ல, அது தொடர்பான அமைப்புகள்லையும் வந்து இவர் வந்து செயலாளராக இருந்திருக்காரு.
ஆமாம்.
இந்த அளவிற்கு அமித்ஷாவோட ரொம்ப நெருக்கமா பழக்கம் கொண்ட பட்சத்துல இவர் ஒருவேளை தலைமை தேர்தலாக வந்தார் அப்படின்னா எப்படி தேர்தல் வந்து டிரான்ஸ்பரண்டா நடக்கும்?
ம்
ஏன்னா ஏற்கனவே வந்து இந்திய தேர்தல் ஆணையம் பாஜகவோட கைப்பாவையா மாறிடுச்சு, பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட்டு இருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டு நாடு முழுக்க எழுதிருக்கிற சமயத்துல தான் இப்போ இவரோட வருகை என்பது இன்னும் அந்த குற்றச்சாட்டை வலுப்படுத்தும்.
ம்
இந்த தேர்தல் ஆணையரை யாரெல்லாம் சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு குழு இருக்கு.
ம்
அந்த குழுவில் வந்து பிரதமர் மோடி இருப்பாரு, மத்திய சட்டத்துறை அமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்திலாம் அந்த குழுவில் இருப்பாங்க. இவங்க மூணு பேரும் தான் சேர்ந்து யார் இறுதியில வந்து தேர்தல் ஆணையராக வரணும் அப்படின்றத வந்து அறிவிப்பாங்க.
இப்போ இப்போ இருக்கிற தலைமை தேர்தல் அதிகாரியின் கீழே தான் இவர் ஆணையராக பணியாற்றிட்டு வர்றாரு.
ம். ஆமா.
ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, அதில் இவரும் ஒருத்தராக இருக்கார் இல்லையா?
ம், ம்.
இதே மாதிரி இருந்த ஒருத்தர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ரிசைன் பண்ணிட்டு போனார்.
ம்.
திடீர்னு அது பெரிய சர்ச்சையானுச்சு இல்லையா?
ஆமா.
கொடுத்த நெருக்கடி தான் காரணம் ரிசைன் பண்ணிட்டு போறாருன்னு. ஸோ அப்போ எல்லாம் அவர் வந்து ரொம்ப உடன்பட்டு தான் இருந்துட்டு இருந்தார் அப்படிங்கிற தகவலும் சொல்லப்படுது.
ம். ம், ம்.
இந்த நேரத்தில் இவர் புதிய தலைமை தேர்தல் ஆணையராக வர்றதுங்கிறது எதிர்கட்சிகளுக்கு தான் ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
ம். ஆமா.
ஆனாலும் வர்றதுக்கு முன்னாடி ஒருத்தருக்கு சாயம் பூச வேணாம், வந்து ஒரு செயல்பாடை வச்சு விமர்சிங்க அப்படிங்கிற குரல்களும் ஒலிக்க தொடங்கியிருக்கு.
ஆ. ஆமா, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த டைமிங் தான் பேசி ஆகணும். நீ வரக்கூடிய நாட்கள்ல வந்து மிக முக்கியமான தேர்தல் நடக்க போகுது அப்படின்றதுனால இவரோட செயல்பாடு வந்து வெளிப்படைத்தன்மையா இருக்குமா, இல்ல மீண்டும் பாஜகவுக்கு மறைமுகமா ஆதரவு கொடுக்க போறாரா அப்படின்றதெல்லாம் கேள்வி எழுந்திருக்கு.
இன்னொரு விஷயம் அழகு, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ராஜ்யசபா உறுப்பினர்கள் இது வந்து இன்னொரு அஞ்சு மாதத்துக்கு இது பெரிய பேசு பொருளாக இருக்க போது, இதுதான் பெரிய சர்ச்சையாகவும் இருக்க போகுது.
ம். ஆமா. ம். இந்த ஆண்டு அடுத்தடுத்த தேர்தல்கள் தான் போல. ஆமா.
ஆமாம், இதில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ராஜ்யசபாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சின்னதாக ப்ரீஃப் கொடுத்துட்றேன்.
ம்.
தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு உறுப்பினர்கள் மொத்தம் ராஜ்யசபாவுக்குன்னு.
ஆமா, ஆமா.
அதில் ஆறு ஆறு பேராக சுழற்சி முறையில் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்படுவாங்க.
ம்.
ஒரு நபரை தேர்ந்தெடுக்கணும்னா முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களோட ஆதரவு தேவை இல்லையா?
ஆமா, ஆமா.
அதன்படி பார்த்தோம்னா திமுகவில் இப்போ இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் மற்றும் கூட்டணி எம்எல்ஏக்களோட ஆதரவு வச்சு ஒரு நாலு எம்பியை திமுகவால் அனுப்ப முடியும்.
ம். அனுப்ப முடியும்.
அது மாதிரி ஏடிஎம்கேவால் கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ இருக்காங்க, ஓபிஎஸ் கிட்ட ஒரு நாலு எம்எல்ஏ இருக்காங்க.
ம். ம்.
அப்புறம் அவங்களுடைய கூட்டணி கட்சிகளுடைய, அது கூட்டணின்னா தேமுதிக மட்டும்தான் இருக்குது, வேறு அபிஷியலாக கூட்டணியும் யாரும் இல்லை இல்லை.
ஆமா, ஆமா. தேமுதிகவுக்கு எம்எல்ஏ கிடையாது. ஆமா.
ஸோ அதனால் இதை வச்சுமே ரெண்டு பேரும் அனுப்பிடலாம் அப்படிங்கிறாங்க.
ம்.
அதில் ஒரு நபர் கன்ஃபார்மாக தேர்ந்தெடுத்துடலாம், இன்னொரு நபருக்கு வந்து கொஞ்சம் அந்த கூட்டணி ஆதரவு எம்எல்ஏ ஆதரவுலாம் தேவை அப்படிங்கிறாங்க.
அந்த ஒரு நபர் வந்து அதிமுகவை சேர்ந்தவர் தான் இருப்பாரு. இன்னொரு நபர் வந்து தேமுதிக பேசின மாதிரி அவங்களுக்கு கொடுக்கப்படுமா இல்ல எப்படி பண்ண போறாங்கன்றதான் தெரியல.
ஆமாம், இப்போ இது ஒரு பிரச்சனையாக போயிட்டுருக்கு இல்லையா? ரெண்டு பேரில் இப்போ திமுக கூட்டணியில் வைகோவை கிட்டத்தட்ட வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற வகையில் சொல்லப்படுது.
ஆமா. ம்.
ஆனாலும் அதில் சில பூசல்கள் போயிட்டுருக்கு.
ம்.
அதே மாதிரி அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தேமுதிகவுக்கு உண்டா இல்லையாங்கிறதே சொல்லாமல் என்ன வச்சுட்டு இருக்காங்க.
ஆமா.
இப்போ இதில் என்ன விவகாரம் அப்படின்னா, ஆறு இடங்கள் இப்போ காலியாகுது இல்லையா? அதில் மூணு பேர் திமுகவை சார்ந்தவர்கள், எம்பி வில்சன் வழக்கறிஞர், அதே மாதிரி தோமுசாவுடைய சண்முகம், அப்புறம் எம் எம் அப்துல்லா.
ம், ம். ம். வில்சன். ஆமா. ம்.
இப்போ இந்த மூணு பேருடைய பதவி தான் காலியாக போகுது இல்லையா?
ம், ம்.
இதில் கூட கூட்டணியில் வைகோ இருக்கார் திமுக கூட்டணியில்.
வைகோ இருக்கார். ஆமா.
இந்த லிஸ்ட்டை வச்சுக்கிட்டு உங்களுக்கு மறுபடியும் வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு நம்ம அலசினதில் என்ன தெரிய வருதுன்னா, முதல் விஷயம் இப்போ தோமுசா சண்முகம், அந்த தோமுசாங்கிறது கிட்டத்தட்ட ரிசர்வ் பண்ணப்பட்டபடி தான் திமுகவை பொறுத்த வரைக்கும்.
ம். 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 ஆமா.
அந்த சங்கத்திலிருந்து ஒரு எம்பி எப்பவுமே கொடுக்கறது வழக்கம்.
ம். ம்.
அந்த வகையில் தோமுசாவுக்கு ஒரு சீட்டு போயிடும் இந்த இருக்கிற நாளில்.
ஆமா. சண்முகத்துக்கு போது இன்னொருத்தருக்கு போறதான்னு தெரியல. ஆனா அந்த தொகுதி ஒன்று போயிடும்.
ஆமாம், அந்த அந்த ஒரு திமுகவினுடைய இயக்கத்துக்கு அந்த போயிடும்.
ம். ஆமா.
அதே மாதிரி இன்னொன்று எம்பி வில்சன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வழக்கறிஞர், பெரிய வழக்கறிஞர்.
ம். ம். ஆமா.
சில இப்போ நம்ம பாஜக வந்து புதுசு புதுசாக சட்ட மசோதா கொண்டு வருது, ஸ்பாட்லேயே சட்டப்பூர்வமான பதிலடி கொடுக்கணும்னா இவரை மாதிரி ஒரு சட்டத்தில் கை தேர்ந்த ஒரு நபர் வேணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் எப்போவுமே அங்கே இருக்க தான் போறாரு அப்படின்னு சொல்லப்படுது.
ம். நிச்சயமா. ஆமா. ம், ம்.
மறுபடியும் அவருக்கு சீட் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
ம்.
எம் எம் அப்துல்லாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உதயநிதியினுடைய தீவிர ஆதரவாளர் இவர்.
ஆ. ம்.
சில நிகழ்ச்சிகள்லாம் நடத்தினாங்கல்ல, திராவிடம் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகள்லாம் கடந்த காலங்கள் அப்போ இவர் ரொம்ப தீவிரமாக உதயநிதியோட பழகியிருக்காரு.
ஆமா. ம், ம். ம்.
அதன் அடிப்படையிலும் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினருக்கு ஒரு தொகுதி அப்படிங்கிற அடிப்படையிலையும் இவருக்கான வாய்ப்புங்கிறது கண்டிப்பாக பிரகாசமாக இருக்குன்னு சொல்லப்படுது.
ம். ம்.
மறுமுறையும் இவருக்கு சீட்டு கொடுக்க போகிறாங்க.
ம்.
இப்போ வைகோவுக்கு தான் சிக்கல்.
இப்போ வைகோவுக்கு தர்றதா இல்லையா? ஏன்னா அக்ரிமெண்ட்டில் அஃபீஷியலாக எதுவும் எழுதி இல்லை.
அல்ல, அதாவது நீங்க சொல்றதை பார்த்தா திமுகவில் ஏற்கனவே இருக்கிறவங்க மீண்டும் எம்பியா தொடருவாங்க ஆனா திமுக கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய மதிமுகவுக்கு மட்டும் கொஞ்சம் சந்தேகம் சொல்லப்படுது.
தொடருவாங்க. ஆமாம், அந்த ஒரு சீட்டு. இப்போ இது தொடர்பாக செய்தியாளர் வந்து வைகோட்டை கேட்டாங்க. ஜனவரி மாதம் நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர்கிட்ட கேட்டாங்க, இது மாதிரி ஜூன் மாதத்தோட முடியுது உங்களுக்கு, நீங்கள் வந்து என்ன சொல்ல போறீங்க, மறுபடியும் சீட்டு கேட்க போறீங்களான்னு கேட்டப்ப வைகோ ஒரே பதிலில் சொல்லிட்டாரு, நான் எதுவும் கேட்க மாட்டேன் அப்படின்ட்டாரு. இவருடைய சொல்றாருன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மற்ற மதிமுக நிர்வாகிகள்கிட்ட நம்ம தொடர்பு கொண்டப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்லை இது ஏற்கனவே வந்து வாய்மொழியாக சொல்லியிருந்தாங்க, அஃபீஷியலாக எங்களுக்கு டாக்குமெண்ட்டாக தரலே ஒழிஞ்சு வாய்மொழியாக சொல்லியிருந்தாங்க. டிஆர் பாலு தான் அதற்கு பேச்சுவார்த்தை நடத்தின போது அவர் தான் சொன்னார், எப்பா நம்ம தலைவருக்கு தரமாட்டோமா, அதை பற்றிலாம் இப்போ பேச வேணாம், அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதம் தானே, அப்போ பார்த்துக்கலாம் விடுங்க, இப்போ கவலைப்படாதீங்க, அதுக்கு ஒரு தலைவர் கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக சொல்லப்படுது. இதன் சார்பாக நம்ம திமுகவில் விசாரிக்கும் பொழுது என்ன தகவல்கள் வருது அப்படின்னா, திமுக என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து வைகோவுக்கு மட்டும்தான் போன தடவை முதல்வர் கொடுத்தாரு, நம்ம நம்ம நமக்கே நினைவு இருக்கு, நிறைய இடங்களில் சொல்லியிருக்காரு, வைகோங்கிறதுக்காக மட்டும்தான் அந்த சீட்டு அப்படிங்கிற வகையில்.
ஆமா. ம், ம்.
அப்போ மதிமுகவுக்குன்னு இந்த சீட்டு கொடுக்கல, வைகோவுக்காக தான் தரேன் அப்படின்னு முதல்வரே சொல்லியிருக்காரு.
ம். ஆமா. ம்.
அதுவும் இல்லாமல் வைகோ முன்னாடி மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் உடல் நலத்தில் அவர் கொஞ்சம் கோளாறு இருக்குது, தலை பழைய அளவுக்கு அவரால் வீரியமாக செயல்பட முடியல.
ம். தளர்வு இருக்கு. ம். ம், ம்.
அதுவும் இல்லாமல் அவர் விரும்பி கேட்டால் திமுக தலைமை பரிசீலிக்கும், ஆனால் மதிமுகவுக்குன்னு ராஜ்யசபா சீட்டை தராது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது.
ம். தராது. ம்.
ஆனால் அதை விட வேகமாக மக்கள் நீதி மையத்தில் போயிட்டு இப்போ நடந்த நகர்வுகள்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சு இல்லையா?
ஆமா. ஆ. ஆமா. அந்த ஒரு சீட் இருக்கு இல்லையா?
ம்
அதுக்கு அமைச்சரே சேகர் பாபு பார்த்தாரு. அப்புறம் கமல் உதயநிதியை பார்த்து பேசினதெல்லாம் பார்த்தோம் நம்ம.
ஆமாம். இதுவும் என்ன சொல்கிறாங்கன்னா, சட்டமன்ற தேர்தல் வருது இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, இந்த தேர்தலுக்கு கமல்ஹாசனை பயன்படுத்திக்கிறதுக்காகவும் அவர் எங்கே விஜய் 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 ரூட்டுக்கு மாறி போயிட போறாருங்கிற பதட்டத்தில் தான் திமுக போய் பார்த்து அவருக்கு ஃபஸ்ட்டு பொன்னாடை போத்தி ஒரு சீட்டை கொடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு டீல் போட்டதாகவும் சொல்லப்படுது.
ம், ம். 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 ம்.
ஏற்கனவே அவருக்கும் வாய்மொழி உத்தரவாக தான் கொடுத்தாங்க.
ம்.
ஆனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணியில் இருந்தார், தேர்தல் பிரச்சாரம் தீவிரமாக பண்ணார் இல்லையா, அந்த அடிப்படையில் அவருக்கு உண்டுன்னு சொன்னதாக தகவல்கள் சொல்லப்படுது.
ஆமா, ஆமா. ம்.
ஆனால் வைகோவா கமலஹாசனா அப்படிங்கிற ஒரு இது போய்கிட்டே இருக்கு.
ஆ. ம்.
இதில் கமலஹாசன் கை தான் ஓங்கி இருக்கு, அவருக்கு தான் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது.
ம். ம். ம்.
இது மதிமுக வட்டாரத்தில் பெரிய சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கு.
ம்.
நாடாளுமன்றம் சிங்கம் எங்கள் தலைவர், நாடாளுமன்றத்தில் அவர் உருமுனாருன்னா அதுக்கு பதில் சொல்ல யாராலையுமே முடியாது, அவருக்கான மரியாதைகள் உரியபடி செஞ்சு தரணும் அப்படிங்கிறதா மதிமுக தொண்டர்களுடைய கோரிக்கையாக இருக்குது.
ம். முடியாது. ம். ஆமா.
இப்போ திமுக கூட்டணி விட்டுருங்க, அதிமுக கூட்டணிக்கு வாங்க.
ம். ம்.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிற ஒரே கூட்டணின்னா அது தேமுதிக தான்.
ஆமா.
அவங்களுக்கு ரெண்டு சீட்டில்
இல்ல, இதுல கூட்டணி வந்து தேமுதிக இருந்தாலுமே பிரயோஜனம் இருக்காதுல்ல.
ஆமாம் ஆமாம் இப்போ மாநிலங்களவையில் ஓபிஎஸ் அணி சார்பாக தர்மன் இருக்காரு.
எம்எல்ஏக்கள் கிடையாது. ஆமா.
இப்போ எடப்பாடியினுடைய அஃபீஷியலாக ஏடிஎம்கேவோட எம்பிக்களாக தம்பிதுரை, சி வி சண்முகம், அப்புறம் சந்திரசேகர் மூணு பேர் இருக்காங்க இல்லையா.
ம். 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 ம்.
இந்த மூணு பேரில் சந்திரசேகரனுடைய பதவி காலம் தான் இப்போ முடிவுக்கு வருது.
இப்ப முடிய போதும்.
ஆமாம், இப்போ இவருக்கு பதிலாக கண்டிப்பாக ஒரு அதிமுக தலைவரை ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க.
ஆமா. ம்.
இன்னொரு சீட் இருக்குல்ல, அந்த நாலு எம்எல்ஏக்களை வெளில போய் கடன் வாங்கி தான் நீங்கள் ஜெயிக்க வைக்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குல்ல, அதில் அந்த எம்பி சீட்டை வந்து தேமுதிகவுக்கு போதா அல்ல அதையும் இவங்களே வச்சுக்கிறாங்களா அப்படிங்கிறது தான் பிரச்சனையாக இருந்துச்சு.
ஆமா. ம். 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 ம்.
இதற்கு முந்தி கொண்டு என்ன பண்ணாங்க, தேமுதிகவினுடைய பிரேமலதா விஜயகாந்த் செய்தியாளர் சந்திக்கிறப்ப சொல்கிறாங்க, வந்து நாங்கெல்லாம் ஆல்ரெடி டாக்குமெண்ட் போட்டது தான் அது, அதன்படி எங்களுக்கு இந்த எம்பி சீட்டு தந்தே ஆகணுங்கிற மாதிரி வெளிப்படையாக அவங்க ஒரு வலியுறுத்தல்ங்கிறத தாண்டி நிர்பந்தத்தை கொடுத்தாங்க இப்போ அதிமுகவுக்கு.
ம். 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 ம்.
இப்போ அதிமுக தரப்புல இருந்து எந்த சிக்னலும் இதுக்கு வரல, வெளிப்படையாகவும் சொல்லலை, அன்அபிஷியலாகவும் பேசின மாதிரி தெரியல.
வரல.
இன்னொன்று, நமக்கு செய்தியாளர்கள் கொடுக்கப்பட்ட அந்த டாக்குமெண்ட் படி இவங்க வந்து ஒன் பிளஸ் ஒன்னுங்கிற ஃபார்மேட்லாம் ஒன்றும் கொடுக்கல.
ம் ம்
ஏன்னா நாடாளுமன்றத்தில் மக்களவை தேர்தலில் அவங்க பையனை கொடுத்தாலும் இதற்கு ஒரு எம்பி சீட் தருவாங்கிறதுக்கான எந்த கேரண்டியும் அந்த லிஸ்ட்டில் இல்லை.
ம் ஆமா ஆமா.
ஸோ இப்போ என்னங்கிறது தான் பிரச்சனை. இப்போ வந்து தேமுதிக ஒரு விதமான எரிச்சலில் தான் இருக்கான், ஏன் என்ன தரமாட்டேங்கிறாங்க நமக்கு, அதை பற்றி அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணலையேங்கிறது.
ம் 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 ம்
ஆனால் என்ன சொல்லப்படுதுன்னா, ஒருவேளை தரலை அப்படின்னா பாஜகவுக்கு தாகிறதுக்கும் தயாராக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லப்படுது.
ம் ம்
அதனால தான் இந்த டீ பார்ட்டிலலாம் சுற்றி போய் கலந்துக்கிட்டார், நேற்று கூட பேசணும் இல்லையா.
ஆமா ஆமா.
ஸோ அப்படியெல்லாம் பல பிளான் படி இந்த ரெண்டு விவகாரமுமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்குமே பெரிய அளவில் அதிர்வுகளை ஏற்படுத்தும்.
ம்
இப்போ இதில் தராதவங்க தொண்டர்களோட மனநிலை என்னவா இருக்கும், தேர்தல் களத்தில் எப்படி பணியாற்றுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவில் தான் எதிர்பார்க்கப்படுது.
ம் ம் ஆமா ஆமா. இதை நம்ம சுருக்கமாக எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்த ராஜ்யசபா தேர்தலில் வரக்கூடிய கூட்டணி தான் சட்டசபை தேர்தலுக்கான கூட்டணியோட முன்னோட்டமாக இருக்கும் அப்படின்னு கூட வச்சுக்கலாம் நம்ம இல்லையா?
லாஜிக், ஆமாம், கரெக்டு.
இப்போ அன்புமணியோட நிலைப்பாடு என்னவா இருக்க போகுது, அவருக்கு ராஜ்யசபாவில் எதிர்காலம் எப்படி இருக்க போகுது அப்படின்லாம் பல கேள்விகள் இருந்த சமயத்துல தான் காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ்ல வந்து ஒரு பெரிய மாற்றமே பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த டெல்லி தேர்தலில் படுதோல்விக்கு அப்புறம், மகாராஷ்டிரா தோல்விக்கு அப்புறம், ஹரியானா தோல்விக்கு அப்புறம் முன்கூட்டியே சொன்னாங்க என்ன அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பல்வேறு பதவிகளை வந்து மாற்றி அமைக்க போறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த தேர்தல் தோல்விகள் வந்ததுக்கு அப்புறம் அது உடனடியாக பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்ததுனால காங்கிரஸ்ல வந்து அதாவது மேல்மட்ட லெவல்லேயே பல்வேறு தலைவர்களை மாத்திருக்காங்க. அந்த புதிய தலைவர்களை யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா, ராகுல் காந்திக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, ராகுல் காந்தி கண்ட்ரோல்ல ராகுல் காந்தியோட பார்வையில இயங்கக்கூடியவங்க. ஏன் அப்படின்னா, பல்வேறு முக்கியமான மாநிலங்களுக்கு ராகுல் காந்தியோட ஆதரவாளர்களை வச்சு ராகுல் காந்தி மறைமுகமா இனிமேல் கட்சியை இயக்க போறாரு அப்படின்ற தகவல்லாம் வருது. இப்ப தமிழ்நாட்டுக்கும் ஒரு புது மேலிட பார்வையாளர் போட்டிருக்காங்க. இவர் யார் அப்படின்னா கிரீஷ் சொந்தாங்கர். இவர் வந்து கோவா மாநிலத்தை சேர்ந்தவர். இவர் தான் தமிழகத்துக்கு மேலிட பார்வையாளராக காங்கிரஸ் கட்சி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு வகையில புதிய தலைவர்களை உள்ள கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இது மூலியமா ராகுல் காந்தி மீண்டும் காங்கிரஸ் கட்சியை கட்டமைக்க பார்க்கிறாரு. என்னதான் கார்கே தலைவராக இருந்தாலும் மறைமுகமா ராகுல் காந்தி வந்து அவரோட மேற்பார்வையில இந்தந்த மாநிலங்களை வந்து அவரோட மேற்பார்வையில கட்சியை வந்து நிர்வகிக்க போறாரு அப்படின்னா செய்தி வருது. என்னதான் மாற்றம் நிகழ்ந்தாலும் கட்சிக்குள்ள உட்கட்சி பூசல் அடங்குற வரைக்கும், கட்சிக்குள்ள யாரு நம்மளோட எதிரி அப்படின்ற தீர்மானம் பண்றது வரைக்கும் காங்கிரஸ் கட்சி வந்து இன்னும் இறங்குமுகமா தான் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா?
இப்போ கட்சிக்குள்ளே எதிரி போராட்டம் அப்படின்னாலும் நமக்கு அதிமுக தான் ஞாபகத்துக்கு வருது.
ம்
இப்போ அதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணமும் சொல்கிறாங்க அழகு.
ம்
இங்கே வந்து யார் பின்னாடி பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் நிற்கிறாங்கிறது மேட்ரு கிடையாது, மேலே என்ன முடிவெடுக்கிறாங்கிறதா மேட்ரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது.
ஆ ஆமா. ம்
இதில் உதாரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆர்கே நகர் தேர்தல், இந்த தேர்தல் காலத்தில் தான் நம்ம ஓபிஎஸ் வந்து தர்மயுத்தம் தொடங்கினார் இல்லையா.
ம் ம்
அந்த காலகட்டங்களில் ஓபிஎஸ் பின்னாடி பெரிய அளவுக்கு எம்எல்ஏக்கள்லாம் யாரும் தரல.
ம்
ஆனால் அப்போ எதிர்த்திருந்த சசிகலா தரப்பில் பெரிய அளவில் பின்னணியில் எம்எல்ஏக்கள் இருந்தாங்க.
ம் ம்
இந்த தரப்பு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து இந்த ஆர்கே நகர் எலெக்ஷன் ஒட்டி போயிட்டு மனு கொடுக்குறாரு.
கட்சி ரெண்டா பிளந்துடுச்சு அப்படின்னு. அப்படி ஒன்றும் இல்லை. ஆனால் பிளந்ததுனால சின்னத்தை முடக்கணும்னு மனு கொடுத்தாரு. அதன் அடிப்படையில் சின்னம் முடக்கப்பட்டுச்சு. அப்பதான் தொப்பி இதெல்லாம் வந்து பெரிய இதானுச்சு இல்லையா? அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா இதுதான் சொல்லப்படுது, சசிகலா சார்ந்த சமூகத்தை வச்சு சசிகலாவை ஜெயிச்சது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அதே மாதிரி தான் வரலாறு திரும்புதுங்கிற மாதிரி எடப்பாடி சார்ந்த சமூகத்தில் உள்ள செங்கோட்டையனை வச்சே அவரை கதையை முடிக்க பார்க்குறாங்க, அவருடைய அரசியல் எதிர்காலத்தை அமுக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இப்போ எடப்பாடி பின்னணியில் பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் திரண்டு இருக்காங்க. அதே சமயம் செங்கோட்டையன் பின்னணியில் பெரிய அளவில் ஆதரவு வெளிப்படையாக நமக்கு தெரியல. ஆமா, ஆனால் இருக்கு, ஆனால் நமக்கு தெரியல. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், சசிகலா இவங்கெல்லாம் ஒரு அணியில் திரண்டாங்கன்னா இது வந்து அதே நிலைமை தான் திரும்பி வரும். சின்னம் முடக்கப்பட்டா அது எடப்பாடிக்கான பெரிய அளவில் பின்னடைவில் இருக்கும். ஏன்னா தேர்தல் ஆணையத்தில் இப்போ ஒரு வழக்கு நிலுவையிலும் இருக்கு. அதை அடுத்து தான் அவங்க அடுத்த கட்டமாக எப்படி நகர போறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ இது தொடர்பாக பேசப்பட்டதில் எடப்பாடி பழனிசாமிக்கு டெல்லியிலிருந்து இரண்டு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கான். முதல் வாய்ப்பு என்னன்னா, ஒன்று ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவங்க எல்லாரையும் அரவணைச்சு கட்சிக்குள்ள வச்சு அழைச்சிட்டு போங்க, அதன் மூலமா நாங்கள் கூட்டணி வைக்கிறோம், பலமான கூட்டணியை நம்ம சட்டமன்ற தேர்தலில் சந்திச்சு வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது முதல் வாய்ப்பு. ரெண்டாவது வாய்ப்பு என்னன்னா, உங்களுக்கு எங்க கூட கூட்டணி வைக்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்க கட்சியை விட்டு விலகி நில்லுங்க, அதற்கு பதிலாக நாங்க என்ன பண்ணுமோ அதை பண்ணிக்கிறோம், கட்சியை எடுத்துக்கிறோம்.
கட்சியை நாங்க எடுத்துக்கிறோம், ஆ
இது எப்படி எடுத்துக்கிறது தெரியல. இவங்க மாநில தலைவரை பாஜக மாற்ற மாட்டாங்களாம், ஆனா ஒரு மாதிரி விடாப்பிடிவாதமா இருக்கிற எடப்பாடி பழனிசாமி மாத்துவாங்கிறது
ஆமா. இல்ல, எடப்பாடியோட கோரிக்கை என்னவா இருக்கு அப்படின்னா, அந்த மாநில தலைவரை ஃபர்ஸ்ட் மாத்துங்க, ஏன்னா இவர் தானே தொடர்ந்து கூட்டணி முறிவுக்கே இவங்க தானே காரணமா இருக்காங்க.
மாத்துங்க. ம்
அந்த அளவுக்கு எடப்பாடி ரொம்ப ஆக்ரோஷமா விமர்சனம் பண்ணார், ஆக்ரோஷமா தாக்கக்கூடிய மாநில தலைவர் வந்து ஏன் மாத்த மாட்டாங்க அப்படின்ற கேள்வி தான் அதிமுகக்குள்ள கேட்கறாங்க.
ம் அவரை மாற்ற தயங்கிட்டு அடுத்த கட்சியில் இருக்கிற தலைவரை மாத்துறாங்க பாருங்க, அங்கதான் நிக்கிறாங்க இந்த ஒரு திட்டமிடல் பண்றவங்க. ஸோ இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கான ஒரு பெரிய நெருக்கடியாக தான் பார்க்கப்படுது. அடுத்தவர் என்ன செய்வார், எப்படி என்னப்பட்ட காய்களை நகர்த்துவார் அப்படிங்கிறதெல்லாம் அரசியல் அரங்கத்தில் பெரிய எதிர்பார்ப்பை தான் ஏற்படுத்தியிருக்கு.
இப்போ இன்னொரு பக்கம் வந்து நம்ம விஜய் இருக்கார் இல்லையா, விஜய்க்கு வந்து சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சகம் ஒய் பிரிவு பாதுகாப்பை கொடுத்தாங்க.
ஆமா. ம்
இது வந்து ஒரு பக்கம் வந்து அவருக்கு பாதுகாப்பு பலப்படுத்தினாலும் இன்னொரு பக்கம் இந்த ஒரு அறி அறிவிப்புக்கு பின்னாடி பல கேள்விகள் இருந்தது. எதுக்கு திடீர் இந்த பாதுகாப்பை வந்து விஜய் கொடுக்குறீங்க? அது மட்டும் இல்லாமல் பல்வேறு காரணங்களும் சொல்லப்பட்டது. இந்த காரணங்களுக்கு, இந்த கேள்விகளுக்கு இப்போ பாஜக மாநில தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னதான் விஜய் வந்து எங்களை எதிர்த்து பேசினாலும் நாங்கள் அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்ற அறிக்கை கொடுத்துருக்காரு.
ம்
அது மட்டும் இல்லாம விஜயால வந்து ஆளுநரை சந்திக்கும் போதும் சரி, பரந்தூருக்கு போகும்போதும் சரி, பல்வேறு பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்தது. அந்த குறைபாடுகள் எல்லாமே வந்து ரிப்போர்ட்டா வந்து டெல்லிக்கு போயிருந்தது.
ம்
அதுக்கப்புறம் தான் அவங்களா வந்து ஒய் பிரிவு கேட்டகரியை வந்து விஜய் கொடுத்துருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய தமிழக போலீஸாலையும் தமிழக சிஎம்ஆலையும் விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்க முடியல.
ம்
ஆனா என்னதான் அவர் எங்களை தாக்கலாலும் நாங்க தான் அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்ற கருத்தை சொல்லியிருக்காரு.
ம் ஆனால் அதில் இன்னொரு விஷயமும் சொல்லப்படுது, என்னதான் பாதுகாப்பு அதிகாரிகள் அப்படின்னாலும் அவங்க இருபத்தி நாலு மணி நேரமும் இவர் கூட தான் இருப்பாங்க.
அந்த அடிப்படையில் அவர் என்ன பண்றாரு, என்ன செய்யறாரு, அடுத்த கட்ட அரசியல் நகர்வு என்ன, இது மாதிரி எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரிய வந்துடும்.
தெரியும். ஆ.
அதை கண்டிப்பா ஷேர் பண்ணிப்பாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு உளவு அமைப்பாக தான் செயல்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது.
ம்.
ஆனா அந்த மாதிரி தான் இப்போ முதல்வருக்கு இருக்கு. அந்த இது அவருக்கு பொருந்துமா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பப்படுது இல்லை. அவர் உளவு பார்க்க முடியாது. இது வந்து சிஸ்டமேட்டிக்காக சரியானது அப்படின்னாலும் இதுல சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கு, அதை வச்சு இந்த மாதிரியான விஷயங்களும் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயம் விஜய் வந்து ஒன்றும் போயிட்டு தனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தமிழக முதல்வர்கிட்டயோ தமிழக அரசுக்கோ ஒரு கோரிக்கையோ மனுவோ வச்ச மாதிரி தெரியல.
கோரிக்கை வைக்கல. ஆமா ஆமா.
இது எப்படி தமிழக அரசு பாதுகாப்பு கொடுக்கலன்னு தெரியல. அதே மாதிரி பரந்தூருக்கு போனப்ப எல்லாம் அவரை மக்களே அணுக விடலை அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டா இருந்துச்சு. அதை பண்ணது தமிழக போலீஸ் தான் பண்ணாங்க. ஏன்னா அவர் வந்து தொடர்ந்து மக்கள் கூட்டம் ரொம்ப நெரிசல் அதிகமாகறதுனால அவர் கா வேனை விட்டு இறங்க விடலை. இதுவும் அரசு தான் பண்ணுச்சு. இப்போ சரி, இப்போ இப்படி பண்றாங்கல்ல, இப்போ நாளைக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்துட்டா மக்களோட இறங்கி நடந்து போங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களும் இதே மாதிரியான நெருக்கடிகள் தான் கொடுப்பாங்க. அது பாதுகாப்பினுடைய ஒரு அம்சம் தானே. அது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தான் தெரியல.
இப்போ அதே மாதிரி இன்னொரு பக்கம் நம்ம தமிழ்நாட்டு கவர்னர் RN Ravi இருக்கார் இல்லையா, அவர் வந்து அஜித்துக்கு ஒரு விழா எடுத்திருக்காரு போல. அஜித்துக்கு மட்டும் எடுத்த மாதிரி தெரியல, எல்லா இந்த பத்மபூஷன் விருதுலாம் வாங்கினாங்களா, பத்ம விருதுகள்லாம் வாங்கினாங்களா, அவங்களெல்லாம் கொண்டாடுற விதமா ஒரு விழா எடுத்திருக்காரு போல.
ஆ ஆமாம் ஆமாம்
ஆனா வழக்கம் போல இதுலயும் வந்து அஜித் கலந்துக்கலன்னு செய்தி வந்திருக்கு.
ம் ஆமாம், அவர் ஏதோ போர்ச்சுகலில் கார் ரேஸில் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் மேனேஜர் தான் சொல்லியிருக்காரு, அஜித் மேனேஜர் தான் சொல்லியிருக்காரு கலந்துக்க மாட்டார் அப்படின்னு. இது வந்து அரசியலாக பார்க்குறவங்களும் அதை பற்றி விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. இல்லைப்பா அவர் கார் ரேஸ் தான் போயிருக்காரு, இதில் வந்து ஏன் அரசியல் ஆக்குறீங்கன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க.
ரெண்டாவது அவர் இது எதுலையுமே கலந்துக்க மாட்டார்ல, சினிமா சார்ந்த விழாக்கள்லையும் கலந்துக்க மாட்டார், இதுலையும் கலந்துக்க மாட்டார்.
ஆமாம் ம் ஆமாம்
அது அவரோட தனி பாதையில போயிட்டு இருக்காரு. அதே மாதிரி டெல்லியில நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா, இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு பாஜக தலைமையில ஒரு பெரிய கூட்டம் போட போறாங்க.
ம்
எதுக்கு எதுக்காக அப்படின்னா அடுத்த சிஎம் யாரு அப்படின்றத டிசைட் பண்றதுக்காக.
எதுக்கு
டெல்லியில வந்து பெரும்பான்மையா பாஜக வந்து ஆட்சி அமைக்க போறாங்க இல்லையா, இருபத்தி ஏழு வருடங்கள் கழித்து ஆட்சி அமைக்கிறதுனால யாரை வந்து சிஎம் ஆக்குறது, சிஎம் போட்டியிலேயே பல பேர் அடிபடுது. அரவிந்த் கெஜ்ரிவாலை தோக்கடிச்ச பர்வேஸ் வர்மா ஒரு பக்கம் இருக்கிறாரு, அவர் தான் பெருவாரி அவங்க தான் வருவாங்கன்னு சொல்றாங்க.
அவர் தான் வருவான்னு சொல்லிட்டு இருந்தாங்க எல்லாரும்.
ஆனா இன்னொரு பக்கம் வந்து டெல்லி பாஜக தலைவராக இருக்கக்கூடிய வீரேந்திர சச்தேவா, அப்புறம் வந்து டெல்லியில ஒரு முக்கியமான பெண் தலைவராக இருக்கக்கூடிய ரேகா குப்தா, இவங்க பேரெல்லாம் தொடர்ந்து அடிபட்டு இருக்கு.
ம் ம்
இந்த இந்த போட்டியில வந்து யார் ஜெயிக்க போறாங்க அப்படின்ற அறிவிப்பு வந்து கூடிய விரைவில் வரும் போல் இருக்கு.
ம்
அடுத்த வாரத்துக்கு பதவியேற்பு இருக்கலாம் அப்படின்ற செய்தி சொல்லப்படுறதுனால கூடிய விரைவிலேயே இன்னைக்கு மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் அறிவிக்க வாய்ப்பு இருக்கு யார் சிஎம் வருவாங்க அப்படின்ட்டு.
ம் ஆனால் பாஜகவோட நிலைமையை பாருங்க, மணிப்பூர்லேயும் முதல்வரை தேடிட்டு இருக்காங்க, டெல்லியிலையும் முதல்வர் யாருன்னு தேடிட்டு இருக்காங்க. இப்போ மணிப்பூர்ல வாய்ப்பு இல்லை, ஜனாதிபதி ஆட்சி வந்துருச்சு. ஆனால் இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா இவங்க தான் முதல்வர்னு ஃபிக்ஸ்டாக இல்லாமல் யார் வேணாலும் வரலாங்கிற வாய்ப்பும் அங்கே இருக்குங்கிறதையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஆனா தேசிய கட்சி காங்கிரஸ் கட்சி அப்படிதான் பண்ணுவாங்க.
ம்
காங்கிரஸ் கட்சி முன்னாடி எல்லாம் தேர்தல் போட்டி போடும்போது யா இவங்க தான் முகன் ப்ரொஜெக்ட் பண்ண மாட்டாங்க.
ஆ ம்
பொதுவாக போட்டி போடுவாங்க, ஜெயிச்சதுக்கு அப்புறம் இவங்க தான் சிஎம்ஓ பிஎம்ஓ அறிவிப்பாங்க.
ஆமாம். அப்புறம் அடுத்து நம்ம நிகழ்ச்சியோட கடைசி பகுதி, இப்படியும் நடக்குமா அப்படிங்கிறது.
அமெரிக்காவில் நடந்த சம்பவம் தான்.
ஆ.
அமெரிக்காவில் புளோரிடா மாகாணம்னு சொல்லுவாங்கல்ல, அங்கே ஒரு நாய் செஞ்ச சம்பவம் தான் ரொம்ப இப்படியெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி ஆயிருக்கு.
ஆமா. ம்.
ஒரு வீட்டில் நாய், ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய் வந்து வளர்த்துட்டு வந்திருக்காங்க.
ம்.
அந்த நாய் வந்து ஒரு பத்து நாளாக காணும், டிசம்பர் இருபத்தஞ்சாந்தேதியிலேருந்து காணும்னு சொல்லப்படுது.
ம்.
அந்த நாய் பத்து நாளாக காணா போனதுனால வழக்கம் போல் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மிஸ்ஸிங் நோட்டீஸ்லாம் ஒட்டி தேடி இருக்காங்க.
ம்.
ஆனாலும் நாய் கிடைக்கல.
ம். ம்.
சரின்னு, ஏன்னா நாய் வளர்த்தவங்க ஒரு விதமான பாசத்தோடு தான் இருப்பாங்க, அது மேலே பரிதவிப்போடு இருப்பாங்க.
ஆமா. ம்.
இல்லாதனால அது கடந்து வர டைமில் கிட்டத்தட்ட பத்து நாள் கழிச்சு நைட்டு ரெண்டரை மணிக்கு, நைட்டுன்னு சொல்லலாம் அதிகாலைன்னு சொல்லலாம், அந்த ரெண்டரை மணிக்கு டோர் பெல் அடிச்சிருக்கு.
ம். ம். ம்.
ஓடி போய் திறந்து பார்த்தா கீழே அந்த நாய் அப்படியே கோகோன்னு சத்தம் போட்டுட்டு வாலை குலைச்சிக்கிட்டு இருந்திருக்கு.
ம். ஆ.
என்னடா காணா போயிட்டு நினச்சா வந்துட்டேன் அப்படின்னு இருக்காங்க.
ம்.
இது வந்து வினோதமாக பார்க்கப்படுது. ஒரு நாய்ங்கிறது காணா போயிட்டு எப்படி வீட்டு அட்ரஸ் கண்டுபிடிச்சி இங்கே வந்திருக்கோம்?
ம்.
ஏன்னா அவங்க பத்து நாளாக அந்த ஏரியா ஃபுல்லாக ச சல்லடை போட்டு தான் தேடி இருப்பாங்க.
ம்.
அங்கே எங்கேயுமே கிடைக்காம தானாக அது பாட்டுக்கு வந்திருக்கே அப்படின்னு, ஒரு நாய் நாயாக தான் இருக்கணும், மனுஷனாக மாறாத அப்படின்னு பலரும் அதை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ம். ஆ. இல்ல யாரும் நைட்டு இறக்கி விட்டு போயிருப்பாங்களான்னு தெரியலையே.
அதுவும் வாய்ப்பு இருக்குது நீங்கள் சொல்கிற மாதிரி. இதே மாதிரி நாளைக்கும் பல்வேறு செய்திகளோடு சந்திக்கலாம் அழகு.
ஆமா.
நன்றி.
தொடர்ந்து பேசலாம் பிருத்திவி, நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.